Kundarapalli யில் பாருங்கள், காலையில் வந்து ரெண்டு கன்றுக்குட்டி வந்து வாங்கிட்டீங்களாண்ணா? எவ்வளோண்ணா?
முப்பத்தி நாலு.
முப்பத்தி சரி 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 சரி, சூப்பராக இருக்குது. காளை கன்றுங்க தாங்க அது. அந்த பக்கம் இருக்குதுங்க பாருங்கள். இதுவா? அது முப்பத்தி நாலு. பெருசு வந்து முப்பத்தி நாலுங்க. சின்ன கன்றுண்ணா
சின்ன கண்ணு தெரில. எ எவ்வளோண்ணா அது?
இருபதா?
தெரில. அது இது நான் கொடுத்தது.
சரி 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 சரி. ஆ சரிண்ணா சரிண்ணா சரி. வந்து முப்பத்தி நாலு ரூபாங்க. நல்லா சூப்பராக சரியான ஹைட்டு,
ஆ, சேல்ஸ் ஆயிடுச்சு. ஆயிடுச்சு. எவ்வளோண்ணா? முப்பத்தி நாலு.
நல்லா இருக்குங்க கன்று, செம்மையான கன்று.
தெரியல எவ்வளோக்கு வாங்கினாரு. ஏன்னா என்கிட்ட இது வாங்கினார்.
ஹை கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் கேஎஸ் வெங்கட். காலையில் பார்த்தீங்கன்னா kuntharapalli யில் பாருங்கள், கண்ணுங்கள்லாம் வந்து நல்லா விற்பனையாகி கொண்டு போய்ட்டுருக்காங்க. அழகான கண்ணுங்கள்லாம் வந்து விற்பனையாகி. ஆமாண்ணா. ஸோ கண்ணுங்கள்லாம் வந்து சூப்பரான கண்ணுங்க, நல்லா வளர்ப்பு குட்டிங்க பாருங்கள். ஒரே மாதிரியாக இருக்குது பாருங்க, ஜம்முன்னு இருக்குது. நல்லா ஒரு பதினஞ்சில் வந்து ஒரு இருபது ரூபா வரைக்கும் போகுங்க. நல்லா செம்மையாக இருக்குது கண்ணுக்குட்டி. நல்லா பெரிய பெரிய வண்டி காளைங்கள்லாம் இப்போ தான் வந்தாங்க கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். வண்டியிலே இருக்குது, இன்னும் இறக்காமல் கொண்டு வந்திருக்காங்க. நம்ம நிற்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வளர்ப்பு கன்று குட்டிங்க, காளை கன்று குட்டிங்க, நல்லா சைஸுக்கு தகுந்த மாதிரி இருக்குது பாருங்கள். காலையில் சின்ன கன்றுங்க, நல்லா அழகான கன்று, நல்லா மயிலலை சூப்பராக இருக்குங்க. இப்போ தாங்க இறக்கி கொண்டு போயிட்டுருக்காங்க கன்றுக்குட்டி. நிறைய பாய்ச்சல் கன்றுங்கள்லாம் நம்ம வந்து kuntharapalli santhaiயில் வந்து பார்க்க முடியுங்க. இங்கே பாருங்கள், சரியான ஒரு பாய்ச்சல் கன்று எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இங்கேயும் ஒரு பாய்ச்சல் கன்றுங்க. ஆல்ரெடி சேல் ஆகிடுச்சா இல்லையான்னு தெரியலங்க, ஆனால் செம்மையாக இருக்குது பாய்ச்சல். மயிலுங்க, பிளாக் கலரு, வேறு லெவலில். இதெல்லாம் வந்து காலையிலே பார்த்திங்கன்னா சேல்ஸ் ஆகிடுங்க. ஸோ நம்ம வர்றதுக்கு ஒரு ஏழு மணிக்கு ஆறே முக்கால் போல் ஆயிடுச்சுங்க. ஸோ இதெல்லாம் இந்தெல்லாம் காலையில் வந்து சேல் ஆகிருக்குதுங்க. வளர்ப்பு குட்டி பாருங்கள், இதெல்லாம் டபுள் கயிறு போட்டு கட்டி வச்சுருக்காங்க. சின்ன கன்று குட்டி தான், ஆனால் நல்லா மெர்சலாக இருக்குது போல இருக்குது.
ஆ செம்ம மெர்சலுங்க கண்ணுக்குட்டி. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி கண்ணுக்குட்டி தாங்க வாங்கிட்டு போனீங்கன்னா நம்ம ரன்னிங் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒவ்வொன்றும் நல்லா சக்ஸஸ் ஆகிடுங்க. ஏய் kuntharapalli santhaiயில் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஒரு மெர்சல் கன்று தாங்க. காளை கன்றுக்குட்டி நல்லா சரியான மெர்சலாக இருக்குதுங்க அது. இது ஆல்ரெடி வந்து சேலான கன்றுக்குட்டி தாங்க, கட்டி வச்சுருக்காங்க. கைஸ் பாருங்கள், இங்கே ஃபுல்லாக வந்து எல்லாம் இந்த மெர்சல் கன்றுங்க, வளர்ப்பு கன்றுங்க எல்லாமே நிற்கிதுங்க பார்த்தீங்களா? லைனாக நிற்கிதுங்க பாருங்கள். எவ்வளோ நிறைய கன்றுங்க வந்திருக்கு இன்றைக்கி. நாட்டு கன்றுங்க ஃபுல்லாக மயிலில் அருமையான கன்றுக்குட்டிங்க எல்லாமே நிற்கிது. ஸோ அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், கன்றுக்குட்டிங்க சேல்ஸ் வந்தெல்லாம் வண்டியில் ஏற்றிருக்காங்க. இந்த பக்கம் இந்த பாய்ச்சல் மாடுங்க இன்னும் நிறைய இருக்குங்க. அந்த பக்கம் உள்ளே போயிட்டு பார்க்கலாங்க. காலையில் என்ன ப்ரோ வர மாட்டேங்குதா? சரி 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 சரி. புடித்தல புடித்தல
இப்போ ஒருத்த புடி நல்லா இருக்குது, தாராளமா இருக்குது.
மேலக்கெல்லாம் வந்துருப்போ தலை.
எங்க பார்க்காதுப்பா.
தலைவரா எங்க விட்டா விட்டுடுமா? புடி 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 இழுத்து கடாச்சிட்டு ஓடிச்சு அது கண்ணுக்குட்டி. எங்க போச்சுனே தெரியல. பிடிச்சிட்டாங்க பிடிச்சாங்க பிடிச்சிட்டாங்க பிடிச்சிட்டாங்க. கொஞ்சம் ஏமாந்து தான் விட்டு ஓட்டாங்க. ஓ சரி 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 சரி. எவ்வளோ ப்ரோ முடிச்சது? சரி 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 சரி.
என்னடா பயத்துக்கார கூதியா நீ?
இருபதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு முடிஞ்சு. எந்த ஊர் ப்ரோ போகுது? கிட்டமாட்டியா? பெத்தம்பட்டியா? சரி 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 சரி.
பெத்தம்பட்டி போதுங்களாங்க அந்த கண்ணுக்குட்டி செம்ம சுசுறுப்புங்க. அந்த கண்ணுக்குட்டி இழுத்துட்டு ஓடிச்சு, ஒரே ஓட்டம் ஓடிச்சு. ஆ வக்கல்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே பசுமாடு பாருங்க, நல்லா அள்ளிக்கிற டைப்பில் எப்படி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் சரியான லென்த்துங்க. அது மயிலை வேறு லெவலில் இருக்குது. இதெல்லாம் வந்து ஆல்ரெடி சேல் ஆனதுக்கு தான், காலையிலே சேல் ஆனது. எப்படி இருக்குது, செம்ம சைஸு. இந்த பக்கம்லாம் கண்ணுக்குட்டிங்க, நல்லா அழகான கண்ணுக்குட்டிங்க எல்லாமே இன்றைக்கி kuntharapalliயில் வந்துருக்குது பாருங்க. காலையில் தரமான கண்ணுக்குட்டி வாங்கணும்னா காலையில் தான் நம்ம வரணும். ஸோ இன்றைக்கி வந்திருக்கிற கண்ணுக்குட்டிங்க kuntharapalli santhaiயில் பாருங்கள், எவ்வளோ அழகான கண்ணு. நிறைய பேர் அந்த வளர்ப்பு கண்ணுக்குட்டியை, ரன்னிங் கண்ணுக்குட்டியெல்லாம் கேட்குறீங்க. நீங்கள்லாம் வந்து காலையில் ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் இங்கே இருந்தால் தாங்க தரமான கண்ணுக்குட்டியெல்லாம் வாங்க முடியும். பாருங்கள், இதெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாம் முடிஞ்சுச்சா? முடிஞ்சுச்சாண்ணா? பார்த்துட்ருக்கீங்களா? இந்த பசுமாடு பாருங்கள், சரியான சுறுசுறுப்புங்க. அது ஆல்ரெடி வந்து சேலானது. ஒரு கண்ணுக்குட்டி பக்கத்தில் வந்த உடனே அப்படியே தலையாட்டிக்கிட்டே இருக்குதுங்க. பாருங்கள், சுறுசுறுப்பு, நல்லா சுறுசுறுப்புங்க, நல்லா லென்த்துங்க, நல்லா அள்ளிக்கிற டைப்பில் இருக்குது பாருங்கள். எப்படி சரியான பசுமாடு. இங்கேயும் ஒரு கண்ணுக்குட்டி வந்து செக் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். நல்லா கண்ணுக்குட்டி தாங்க, வாங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன், போயிட்டுருக்கு. kuntharapalli தாங்க நாட்டு மாட்டுக்கு ரொம்ப ஃபேமஸான அங்கே பெரிய சந்தை. இந்த krishnagiri டிஸ்ட்ரிக்ட்லேயே பார்த்தீங்கன்னா இதுதான் பெரிய இது. எனக்கு தெரிஞ்சு இங்கே வேலூர், வாணியம்பாடி இந்த ஏரியா எல்லாம் பார்த்தீங்கன்னா kuntharapalli santhaiங்க பெரிய சந்தை. ஸோ இந்த மாதிரி நாட்டு மாடு வாங்கணும்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து kuntharapalli வரலாங்க. kundarapalliயில் பார்த்தீங்கன்னா கன்றுங்களும் இருக்கும், பசு மாடுங்களும் இருக்கும், பெரிய காளை மாடுங்க, ப்ரீடுக்கு இந்த மாதிரி சுறுசுறுப்பான பாய்ச்சல் மாடுங்க எல்லாமே வந்து இருக்கும். பாருங்க, அதெல்லாம் வந்து சுறுசுறுப்பு. அதெல்லாம் எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னு தெரியல. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க அது? இருபத்தி நாலா? பல்லு வச்சுச்சிங்களா? இன்னும் பல்லு வைக்கலையா? இருபத்தி நாலு ரூபா வந்து சொல்லியிருக்காங்களா?
ஐம்பதாயிரம் சொல்ல, ஐம்பதாயிரம் சொல்ல, அதுக்கு மேலே இருக்குதா?
இருபத்தி நாலு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்லா சுறுசுறுப்பாக இருக்குதுங்க.
இங்க பாருங்க, வண்டி காளைகள், சரியான வண்டி காளை. நம்ம ஊர் சைடுன்னு தான் கொண்டு வந்திருக்காங்க வியாபாரிங்க. இருக்கிறதுலே நல்லா பெரிய சைஸு வண்டி காளைகள் அதெல்லாம் நம்ம ஏரியாவில் தான் கொண்டு வந்திருக்காங்க எல்லாம். Super super super. இப்போ வியாபாரிங்க ரேட்லாம் வந்து சொல்ல மாட்டாங்க. சரி சரி, வணக்கம் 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 தலைவர். ஒரு போஸ்ட் தான் கொடுக்குறது. அப்படியே அப்படியே நில்லுண்ணா, அப்படி ஆ நில்லும், சும்மா நில்லாம் அப்படியே. இங்கே பாரு நாங்கள். Super super. எத்தனை பல்லு? பல்லு எத்தனை? கடைசி கடைசி சரி, ஒரு ரூபாய்க்கு மேலே தான் ரேட்லாம். எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய்க்கு மேலே தாங்க ரேட்டு. இல்லை சரியான சைஸுங்க, சரியான ஹைட்டுங்க. வண்டி காலை வேறு லெவலில் இருக்குதுங்க.